வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் லோக்கல் டிராவலர். நம்ம இன்னைக்கு எங்க வந்திருக்கோம்னா வேலூர் மாவட்டம் இல்லைங்க, ராணிப்பேட்டை மாவட்டத்துக்கு தான் வந்திருக்கோம். ராணிப்பேட்டை மாவட்டத்துல ஆற்காடு உள்ள வந்து பார்த்தோன்னா தீர்த்தகிரி வடிவேல் சுப்பிரமணியர் சுவாமி கோவிலுக்கு தான், முருகன் கோவிலுக்கு வந்திருக்கோம். முருகன் கோவிலை இப்போ நாங்கள் வந்து ரீச் பண்ணிட்டோம். இப்போ வந்து படிக்கட்டை வந்து ஸ்டார்டிங்லேயே வந்து பார்த்தோன்னா ஒரு ஆர்ச் இருக்கு. அந்த ஆர்ச்சுக்குள்ள நுழைஞ்சிங்கன்னா ஸ்டார்டிங்கே வந்து படிக்கட்டு வழியும் இருக்கு, ரோடு வழியா இருக்கு. அதாவது அதிகமாக க்ரௌடு வந்து ரொம்ப அதிகமாக இருந்துச்சுன்னா வெளியே வந்து பார்க்கிங் பண்ணிடுறாங்க. பைக்கு கார் வந்து நீங்கள் வந்து மேலே எடுத்துக்கிட்டு போக முடியாது. நீங்கள் வந்து படிக்கட்டு வழி தான் நடந்து தான் போகணும், வேற வழி இல்லை. அதனால க்ரௌடு அதிகமாக இருக்கும்போது மட்டும். க்ரௌடு கம்மியாக இருக்கு அப்படின்னா நீங்கள் வந்து கார்லேயும் சரி பைக்லேயும் சரி மேலேயே போகலாம். அதேமாரி இல்லை நாங்கள் வந்து ஃபேமிலியோட வந்திருக்கோம் அப்படின்னா உங்களுக்கு ஷேர் ஆட்டோ கூட இருக்கு. கீழே இருந்தே மேலே போகிறதுக்கு ஷேர் ஆட்டோலாம் இருக்கு. கிட்டத்தட்ட படிக்கட்டு வந்து பார்த்தோன்னா ஒரு 50 100 50 70 படிக்கட்டு தாங்க இருக்கும். ஆனால் என்ன ஒன்று, அந்த படிக்கட்டுகள்லாம் வந்து பார்த்தோன்னா ரொம்ப நெட்டாக இருக்கு. நீங்கள் அந்த படிக்கட்டெல்லாம் ஏறி தாண்டி மேல் படிக்கட்டு வரைக்கும் போனீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒரு முருகன் கோவில் வரும். முருகன் கோவில் சின்னதாக இருக்கும். அந்த முருகன் கோவிலில் தரிசனம் பண்ணிட்டு அங்கிருந்து ஒரு 5 நிமிஷம் இல்லை ஒரு 3 நிமிஷம் நீங்க வந்து நடக்கிற மாதிரி இருக்கும். இதுதாங்க முருகன் கோவில். இது வந்து பழைய முருகன் கோவிலுங்க. இந்த பழைய முருகன் கோவிலா இருந்திருக்கு. இப்பதான் அந்த முருகன் சிலை வந்து கும்பாபிஷேகம்லாம் வந்து நடந்திருக்கு. இங்க இருந்து நீங்க வந்து அப்படியே ஆப்போசிட்ல திரும்பினீங்கன்னா அந்த முருகன் சிலையை வந்து நீங்க பார்க்கலாம். உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இதுதான் வழி. இந்த முருகன் கோவில்ல இருந்து இதுதான் வழி. நீங்க இது வழியா வந்து ஒரு 3 நிமிஷம் நடந்தே போனீங்க அப்படின்னா நம்ம அந்த முருகன் சிலையை வந்து நம்ம கிட்ட வந்து போயிடலாம். இங்க உங்களுக்கு பார்த்தோன்னா கடை வந்து எதுவுமே கிடையாது. ஏதோ க்ரௌடா இருக்கிறதுனால வந்து பார்த்தோன்னா கடைலாம் நிறைய போட்டு வச்சிருந்தாங்க. நார்மல் டைம்ல வந்து பார்த்தோன்னா இங்க வந்து கடை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அங்க கடை போடுறவங்களே வந்து சொல்லியிருந்தாங்க.
இப்போ வந்து அலௌடு கொடுத்துருக்கலாம். பட் நாளைக்கு நாளைக்கு வந்து பார்த்தோன்னா இன்னும் கொஞ்ச நாள் போனாக்கா அந்த இடம் வந்து பெரிய டெவலப் ஆயிரும். அப்போ வந்து கீழே தான் கடைகள் இருக்கும். அப்போ வந்து முருகனுக்கு ஒரு கற்பூரமோ ஒரு தேங்காய் பூ வாழைப்பழமோ சொல்லி எல்லாமே வந்து கீழே கீழே இருந்து வாங்கிட்டு வர மாதிரி தான் இருக்கும். இது வந்து கார் பார்க்கிங். இது வந்து பார்த்தோன்னா இந்த சைடு ஃபுல்லாவே கார் பார்க்கிங். ஆனால் இப்போ வந்து க்ரௌடு அதிகமாக இருக்கிறதுனால உள்ள அலோட் பண்ணலை. நான் வந்து மதியம் 2 மணி டைம்ல தான் வந்து நான் வந்திருந்தேன். ஆனால் பட் காலையிலேயே வந்தவங்கெல்லாம் வந்து பார்த்தோன்னா சைடில் பைக்கு அந்த மாதிரிலாம் வந்து நிறுத்தி வச்சிருந்தாங்க. கொஞ்சம் க்ரௌடாக தாங்க இருந்தது. இந்த பார்த்தீங்கன்னா ஆட்டோகிராம் போகுது, ஷேர் ஆட்டோ இதெல்லாம் பார்த்தோன்னா இங்கேயே நிறுத்தி கீழே இருந்து ஏற்றிட்டு வராங்க. ஷேர் ஆட்டோ இருக்கு, பட் நாங்கள் வந்து படிக்கட்டு வழியாக தான் நடந்து வந்தோம். அங்கேயே வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க, கார் பைக்கில் வந்தீங்கன்னா கார் பார்க்கிங் நிறுத்திட்டு படிக்கட்டில் போயிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்க. இங்கே நம்ம போகிற வழியிலே வந்து பார்த்தோன்னா அங்கே கரெக்டாக அந்த முருகன் சிலை மலைக்கு மேலே தெரியுது. அதை பார்த்துட்டே அப்படியே நடந்து போனோம். ஒரு 3 நிமிஷம் தான் நடந்தீங்கன்னா அந்த முருகன் சிலையை வந்து நீங்கள் பார்த்துடலாம். இந்த முருகன் சிலையை நம்ம மலேசியால 146 அடி முருகன் சிலை மலேசியால, அது எல்லாருக்குமே தெரியும். உலகத்திலேயே வந்து பார்த்தோன்னா நம்பர் 1 பெரிய முருகன் சிலை அப்படின்னா அது மலேசியா தான். அந்த மலேசியாவை தொடர்ந்து ரெண்டாவது மிகப்பெரிய முருகன் சிலைனா அது நம்ம சேலம் தான். சேலம் அடுத்து உலகிலேயே மூன்றாவது மிகப்பெரிய முருகன் சிலைனா அது நம்ம ராணிப்பேட்டை டிஸ்ட்ரிக்ட் தான். நம்ம முருகன் சிலை தான். அதுவும் மலைக்கு மேல 92 அடியில சும்மா கம்பீரமா வந்து நிக்கிறாரு. வேற லெவலுங்க. யாரெல்லாம் வந்து இன்னும் பார்க்கல கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் எத்தனை பேர் வந்து பார்த்துருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. உங்க கமெண்டை நான் கண்டிப்பா பார்க்குறேன். மறக்காம கமெண்ட் பண்றேங்க. எத்தனை பேர் கமெண்ட் பண்றேன்னு பார்க்குறேன். என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல்ல தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்க பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நிறைய பேர் வந்து வீடியோ பாக்குறீங்களே தவிர உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்க, ஷேர் பண்ணி விடுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி இல்லை வாட்ஸ்அப் குரூப் இல்லை சோஷியல் மீடியால உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஒரு 4 பேருக்காச்சு ஷேர் பண்ணி விடுங்க. ஷேர் பண்ணி விடுறதுனால கொஞ்சம் 4 பேருக்கு தெரிய வரும். ஓகேங்களா? அது நிறைய பேர் பார்க்குறாங்களே தவிர ஒரு சப்ஸ்கிரைப் வந்து பண்ண மாட்டாங்க. ஏன்னா சப்ஸ்கிரைப் பண்ண பண்ண எனக்கு கொஞ்சம் வீடியோஸ் போடுறதுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். அதனால வந்து சப்ஸ்கிரைப் பண்ண சொல்கிறேன். மறக்காம பண்ணுறீங்கன்னு நினைக்கிறேன். சரி வாங்க, இப்போ வந்து கோயிலுக்கு வந்தாச்சுங்க. கோயிலுக்கு வந்தாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து மேலே போயிட்டு இருக்கோம். அந்த முருகன் கோயிலுக்கு பேக் சைடில் வந்து பார்த்தோன்னா போகிறதுக்கு ஒரு வழி, வரத்துக்கு ஒரு வழி அப்படின்னு சொல்லிட்டு இருக்குங்க. இங்க பார்த்தோன்னா பின்னாடி சும்மா அப்படியே கம்பீரமா நின்றுட்டு இருக்காருங்க. கம்பீரமா வேற லெவலு. அப்படியே சேலத்து முருகனை பார்த்த மாதிரி தான் எனக்கு அந்த இதுவே இருக்கு. நம்ம எங்கடா சேலத்துக்கு வந்துட்டோமோ அப்படின்ற மாதிரிலாம் எனக்கே ஃபீல் ஆச்சு.
அந்த அந்த சேலத்துல எப்படி இருக்கோ அதே கலை நயத்துடன் தான் இங்க இருக்குங்க. இன்னொரு விஷயம் தெரியுமா? அதே மாதிரி நம்ம மலேசியாலும் சரி, நம்ம சேலத்திலும் சரி, நம்ம ராணிப்பேட்டையிலும் சரி, இந்த முருகன் சிலையை செஞ்சது ஒரே ஒரு ஆள் தான். அது மிஸ்டர் சார் தியாகராஜன் அப்படின்றவர் தான். அவர் தான் வந்து பார்த்தோன்னா இந்த முருகன் சிலையை வந்து செஞ்சிருக்காரு. ரொம்பவே சூப்பரா வந்து செஞ்சிருக்காரு. அங்க வந்து மலேசியால 146 அடி பார்த்தோன்னா ஒரு தங்க நிறத்துல இருக்கும். அதே மாதிரி சேலத்துல வந்து பார்த்தோன்னா சேலத்துலயும் ராணிப்பேட்டை டிஸ்ட்ரிக்ட்லயும் ஒரே கலர்ல தான் இருக்கு. பட் மலேசியால தான் கொஞ்சம் வேற கலர்ல இருக்கு. அதே மாதிரி சேலத்துல வந்து பார்த்தோன்னா முருகருக்கு வந்து பார்த்தோன்னா அந்த ரெண்டு பக்கம் காதோட கம்மல் வந்து ஆடும். ஆனா இங்க வந்து அது ஆடலை. பட் அங்க வந்து தெளிவா பார்க்க முடியுது, இங்க தெளிவா பார்க்க முடியல. அந்த காதோட கம்மலே நான் கொஞ்ச நேரம் நின்று நின்று பார்த்துட்டே இருந்தேன். இங்க ஆடலை. ஆனா சேலத்துல வந்து பார்த்தோன்னா அது ஆடும். அதே மாதிரி சேலத்துல லிஃப்ட் வசதி வேற வச்சிருக்காங்க. உங்களுக்கு 100 ரூபாய் கொடுத்தீங்கன்னா மேலேயே வந்து கூட்டின்னு போயிட்டு அந்த முருகன் ஃபேஸ் கட்டுக்கு நேரா வந்து நின்று பார்க்குற மாதிரி லிஃப்ட் எல்லாம் போட்டு அருமையா வச்சிருப்பாங்க. ஆனா நம்ம ராணிப்பேட்டை டிஸ்ட்ரிக்ட்ல அது வந்து வைக்கல. ஒருவேளை இனிமே வைப்பாங்களா இல்லையான்னு தெரியல, பார்க்கலாம் இனிமே வைக்கிறாங்களான்னு. அதுக்கு உண்டான வேலை நடந்துகிட்டு தான் இருக்கும்னு நினைக்கிறேன், பார்க்கலாங்க. ஆனா சேலத்துல வந்து பார்த்தோன்னா அந்த லிஃப்டெல்லாம் வச்சு ஒரு பராமரிப்புலாம் வந்து சூப்பரா இருக்கு. அதே மாதிரி சேலத்துல அந்த முருகன் சிலைக்கு கீழே வந்து பார்த்தோன்னா அவரோட காலடி இருக்கு இல்லைங்களா, அந்த காலடிக்கு கீழே வந்து பார்த்தோன்னா முருகன் கோவில் இருக்கும். இங்க வந்து முருகன் கோவில் தனியா இருக்கு. இது வந்து பழைய முருகன் கோவிலுங்க, அதனால தனியா இருக்கு. இப்போ வந்து பார்த்தோன்னா இந்த சிலையை வந்து அங்க அந்த முருகன் கோவிலுக்கு பக்கத்துலயே வந்து பார்த்தோன்னா ஒரு கிரவுண்ட் மாதிரி பண்ணி அந்த மலைக்கு மேலதான் வந்து இந்த மலையோட ஹைட்டே கிட்டத்தட்ட ஒரு 100 அடி இருக்கும் போல. சிலை ஒரு 92 அடி அப்படின்னா பாருங்களேன், 200 அடி கிட்ட நம்ம வந்து மேல இருக்கோம். கிட்டத்தட்ட இந்த சிலை தான் ரொம்பவே ஹைட்டுன்னு நினைக்கிறேன். ஏன்னா மலையோட சேர்த்து பார்த்தா மலையே 100 அடி, சிலை ஒரு 92 அடி, கிட்டத்தட்ட 200 அடி கிட்டத்தட்ட வருது. அப்போ ரொம்ப பெருசு தானே. நம்ம ஹைவேஸ்ல இருந்து பார்த்தா கூட இந்த சிலை வந்து அக்யூரேட்டா அப்படியே தெரியுதுங்க, அக்யூரேட்டா தெரியுது. சரிங்க, நான் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணி விடுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஒரு 4 பேருக்காச்சும் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த முருகன் கோவிலை பத்தி வேற ஏதாச்சும் டீட்டெயில்ஸ் வேணும்னா நம்ம சேனல்ல கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. கண்டிப்பா நிச்சயமா நான் உங்களுக்கு ரீப்ளை பண்ணுவேன். சரிங்க, நெக்ஸ்ட் வீடியோவை நம்ம மீட் பண்ணுவோம்.